சிவபக்தனாக இருப்பதோ சிவனடியாராக மாறுவதோ சாதாரண மனிதர்களால் முடியுமா அப்படின்னா கொஞ்சம் கடினம் வச்சுக்கோங்களேன் ஏன்னா அவங்க ஆயிரத்தெட்டு விஷயத்தை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சுடுவாங்க எல்லாத்துக்கும் துணிந்தவர்கள் மட்டுமே சிவனடியாராக ஆக முடியும் எல்லாத்துக்குமே துணிந்தவர்னா ஏன் இந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா சாதாரணமாக ஏன் அப்படின்னு தெரியல நீங்கள் எந்த தெய்வத்தின் மீது வேணாலும் பக்தி செலுத்தி விடலாம் அதை குறை கூறுவதற்கோ அதில் வந்துட்டு தவறு கண்டுபிடிப்பதற்கோ யாருமே பெரும்பாலும் வரமாட்டார்கள் ஆனால் சிவபக்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே நம்ம இறங்குறோம் அப்படின்னா அதை பற்றி தெரியாதவர்கள் கூட நிறைய பேச ஆரம்பித்து விடுவார்கள் சிவனை வழிபடுறியா சிவபெருமானை வழிபடுறியா லிங்க வழிபாடு பண்ணுறியா என்ன அப்படிங்கிற மாதிரியான நிறைய கேள்விகள் அவர்கள் எதுவும் கற்றுணர்ந்தது போல அனுபவத்தின் வாயிலாக உணர்ந்தது போல அந்த வழிபாடெல்லாம் செய்யக்கூடாது அப்படி செய்தால் குடும்பம் இப்படி ஆயிடும் இவ்வளோ கஷ்டம் வரும் அதை பட்டு அனுபவித்தவங்கள்லாம் நிறைய நிறைய எங்கே உதாரணம் சொல்லுங்கள் என்றால் சொல்ல முடியாது இப்படிப்பட்ட விஷயங்களை சாதாரண மனிதன் தன் காதுகளில் கேட்கின்றான் என்றால் உடனே வருவது பக்தி அல்ல பயம்தான் அப்போ பயத்தின் மூலமாக சிவபெருமானை வழிபட முடியுமா கட்டாயம முடியாது எந்த இறைவனையும் பயத்தின் காரணமாக வழிபட்டால் அது பக்தியாக இருக்காது அதற்கான பலனும் கிடைக்காது சிவபெருமானை வழிபடுபவர்கள் யார் என்றால் பலனை எதிர்பார்க்காதவர்கள் அப்படின்ட்டு நம்ம ரொம்ப உறுதியாக சொல்லிட முடியும் எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காமல் இறைவன் மீது கொண்ட அன்பின் காரணமாக வழிபடுபவர்கள் தான் சிவனடியார்களாக இருப்பார்கள் மேற் சொன்ன மாதிரி தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ எதற்காக சிவனை வழிபடுகிறாய் அவ்வளவு கஷ்டம் வரும் இப்படி கஷ்டம் வரும் இந்த மாதிரியான பல விஷயங்களை காதுகளில் கேட்டாலும் அதில் பயம் வராமல் நான் யாரை வழிபடுகின்றேன் என்றால் என் அப்பனை வழிபடுகின்றேன் என்ற அந்த தைரியத்துடன் ஒருத்தர் வந்துட்டு அந்த பக்தி செலுத்த ஆரம்பிக்கின்றார் பார்த்தீங்களா அது தைரியம்னு கூட சொல்ல முடியாது காதலின் காரணமாக அன்பின் காரணமாக பிறர் அந்த சொல்லையெல்லாம் ஒரு பொருட்டாகவே கருதாமல் அந்த உன்னதமான பக்தியை இறைவன் மீது செலுத்த ஆரம்பிக்கிறார்கள் அல்லவா அந்த இடத்தில்தான் நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும் சிவபக்தர்களோ சிவனடியார்களோ எல்லாத்தையும் கடந்து வந்தவர்கள் அப்படிங்கிறது நிதர்சனமாக பார்க்கக்கூடிய விஷயம்தானே நான் ஒன்றும் இல்லாததை சொல்லவில்லையே கழுத்தில் ருத்ராட்சம் அணிந்து நெற்றி நிறைய இறைவனின் அந்த திருநீரை பூசி இருப்பதை கண்டால் சாதாரணமாக கருத்து சொல்லாம நகர மாட்டாங்க நிறைய பேர் இருப்பாங்க என்னப்பா இப்படி இருக்க ரொம்ப கஷ்டம் வருமே அப்படின்னு கேட்காதவங்களை உங்களால சொல்ல முடியுமான கிடையாது அந்த கஷ்டத்தை நீங்க அனுபவிச்சிங்களா இல்லை இல்லை சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன் இப்படித்தான் யதார்த்தத்துல சொல்லுவாங்க ஏனோ தெரியவில்லை இறைவனின் அருமை பெருமையை வந்துட்டு அனைவரும் உணர்ந்து கொள்ளக்கூடாதுன்னு சில பேர் அப்படி பண்ணிட்டாங்களா அப்படின்னு தெரியல அவருடைய அன்பு அவருடைய கருணை யாருக்கு கிடைக்க வேண்டுமோ அவருக்கு தானே கிடைக்கும் இப்போ எல்லாத்தையும் தாண்டி நம்ம கழுத்தில் ருத்ராட்சமும் நெற்றி நிறைய நீரும் ஏறி இருக்கிறது அப்படின்னா அவருடைய அருட்கருணையினால் அப்படின்ட்டு நம்மளுக்கு தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் அதுலேயும் இதையும் தாண்டி இப்போ கழுத்தில் ருத்ராக்ஷமால் நெத்தியில் விபூதி இருக்கும்போதே நம்ம ஒரு கர்வமான அந்த ஒரு சிவனடியாராக இருந்தாலும் உள்ளத்திலே அன்பு பேரிட்டு பிறரை ஏமாற்றாமல் சத்தியத்தின் வழியில் தர்மம் தவறாமல் தனது ஐம்புலன்களையும் மடக்கி இறைவனின் மீது மட்டுமே தனது அந்த எண்ணங்களை குவித்து அவரையே வழிபடக்கூடிய அந்த ஆற்றலை பெற்ற சிவனடியார்கள் நிஜமாவே சிவமாக மாறியவர்கள் அவர்களிடம் ஆசாபாசம் இருப்பதில்லை இந்த ஆமை சொல்லுவாங்க இல்லையா அந்த ஓட்டுக்குள்ளே தன்னை வந்துட்டு பதுக்கி வச்சுக்கிற மாதிரி ஐம்புலன்களையும் அடக்கி ஏன்னா அந்த ஐம்புலன்கள் காரணமாகத்தான் பல பிரச்சனைகளே இந்த பிறவியில் உண்டாகின்றன உணர்ச்சிகளுக்கு ஆட்பட்டு இச்சைகளுக்கு ஆட்பட்டு செல்வதனால்தான் பல பிரச்சனைகள் வருகின்றன அவ்வாறெல்லாம் இல்லாமல் அதையெல்லாம் ஒழுங்குபடுத்தி அதை கட்டுப்படுத்தி ஐம்புலன்களையும் கட்டுக்குள் கொண்டு வந்து தனது உணர்ச்சிகளை அந்த உணர்வுகளை சிவனின் மீதே அந்த என் அப்படியே என்ன சொல்றது ரொம்ப கூர்மையாக அவரையே நோக்கி அப்படி அவரின் மீது தியானத்தில் நிறுத்தி தன்னை ஒருநிலை செய்து கொண்டு அதன் வாயிலாக அவர்கள் மீது பக்தி செலுத்துகின்ற அடியார்கள் இருக்கிறார்களே அப்பப்பா அதெல்லாம் இறைவனோட வரம் அப்படியெல்லாம் வந்துட்டு எல்லாத்துக்குமே கிடைக்க பெற்று வருவதில்லை ஏன்னா முதல் நிலையிலேயே பாதி பேர் வெளியே போயிடுறாங்களே அவரை கும்பிட்டா இப்படி வரும் அப்படி வரும்னு பல பேர் இல்லாத சொல்லும் போதே பயந்து வெளியே போயிடுறாங்க வேணா வேணா நம்ம வாழ்க்கையில் இப்போ இருக்க மாதிரியே இருந்துக்கலாம் அப்படின்ட்டு அப்பயே முடிஞ்சு போச்சு அதையும் தாண்டிய படிநிலைக்கு அடுத்த நிலைக்கு யார் வருகிறார்கள் அப்படின்னா துணிந்தவர்கள் துணிந்தவர்கள்னா எதற்கும் துணிந்தவர்கள் இறைவனை வழிபடும்போது அப்படி ஒரு துன்பம் வந்துவிடும் என்றால் வந்துவிட்டு தான் போகிறது நான் யாரை வழிபடுகின்றேன் சர்வேஸ்வரனை வழிபட போகின்றேன் என்னை கைவிட்டு விடுவாரா அவர் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தில் வர்றாங்க இல்லையா அது அந்த எண்ணம் இருக்கிறது அதுதான் அவங்களை அடுத்த படிநிலைக்கு கொண்டு செல்வது உண்மையாக சிவபெருமானை வழிபடும் போது வருகின்ற துன்பமோ இன்பமோ எதுவுமே ஒரு பொருட்டல்ல மனிதனாக பிறந்தால் மட்டுமல்ல எந்த ஜீவராசியாக இருந்தாலும் சோதனை கால கட்டத்தை அனுபவித்துதான் ஆக வேண்டும் என்னும் பொழுது சிவபக்தியில் இருப்பவர்களுக்கு மட்டும்தான் அந்த சோதனையான கிடையாது அப்படியே இருந்துட்டு போது இப்போ பொண்ணை நெருப்பில் காட்டி காட்டி அடிக்கும் போது தான் அது பல பல ஆகுது என்னோட பக்தியை இந்த உலகத்திற்கு நிரூபிக்க வேண்டும் என்ற காரணத்தினால் இறைவன் செய்கின்ற திருவிளையாடலில் நானும் ஒரு பொருளாக இருக்கின்றேன் அப்படிங்கும்போது அது பெருமைதானே இதில் பெருமை சிறுமை இல்லை சொல்வதற்காக சொல்கின்றேன் அப்போ இந்த இடத்துல நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது உண்மையான அடியார்கள் மத்தியிலே எந்த இடத்துலையும் தயக்கம் இருக்காது இறைவனை வழிபட்டால் இப்படியாகும் அப்படியாகும் எதுவுமே இல்லை இறைவனை வழிபட்டால் எனக்கு அஞ்சு லட்சம் கொடுப்பார் பத்து லட்சம் கொடுப்பார் எதுவுமே கிடையாது இறைவனை வழிபட்டால் அதை செய்வார் எதுவுமே கிடையாது இறைவனை வழிபட்டால் இறைவனை வழிபடுகின்றேன் இறைவனை வழிபடுகின்றேன் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் அவ்வளோதான் அவரை வழிபடன் அவர் நினைவுலேயே இருக்கணும் எல்லாம் மாயையில் கட்டப்பட்டு நிறைய தப்பு தப்பான வழிகளுக்கெல்லாம் போய் இருக்கின்ற இந்த காலகட்டத்திலே நம்மை நெறிப்படுத்தி நம்மை ஒரு நல்வழியிலே அழைத்து செல்கின்றார் பரம்பொருள் அப்படிங்கும் போது அது பெரிய கொடுப்பனைங்க அது இந்த உலகத்தில் யாருக்குமே கிடைக்காத கொடுப்பனை அது நமக்கு கிடைத்திருக்கிறது அப்படின்னா யோசிச்சு பாருங்களேன் அப்போ அந்த இடத்துல நம்ம எவ்வளவு பெரிய தவம் செஞ்சோமோ எவ்வளவு புண்ணியங்கள் செய்தோமோ தெரியவில்லை இறைவன் நம் மனதிலே சிவபக்தியை விதைத்திருக்கிறார் அந்த இடத்துல சிவனை நினைத்து கொண்டு அந்த சத்தியத்தின் வழியில் நடக்கக்கூடிய அந்த தர்மத்தை கடைபிடித்து வாழக்கூடிய வாழ்க்கையை நமக்கு அமைத்து தந்திருக்கிறார் அப்படிங்கும் போது நம்ம எல்லாம் பெரிய கொடுப்பனைசாலிகள் சிவா என்று சொல்வதற்கே பெரிய புண்ணியம் செய்திருக்க வேண்டும் பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்வதற்கு பல பிறவைகளில் நாம் பல புண்ணியங்களை சேர்த்திருக்க வேண்டும் அப்படி இருக்கையிலே எந்த நேரமும் அதே எந்த காலத்திலும் சரி அவருடைய நினைவிலேயே அவர் பஞ்சாட்சர மந்திரத்தை மட்டுமே சொல்லி கொண்டிருக்கின்ற அந்த தகுதியை நமக்கு கொடுத்திருக்கிறார் அப்படிங்கும் போது இதை எத்தனை ஜென்மங்களோட புண்ணியம் நம்மளால் சொல்ல முடியுமா முடியாது அதையெல்லாம் தாண்டி அவருடைய கருணை பார்வை அப்படின்னு தான் சொல்ல முடியும் நம்ம புண்ணியம் செய்திருந்தால் மட்டும் இறைவனுடைய நாமத்தை சொல்லிவிட முடியுமானா அவருடைய அருளினால் அவருடைய கருணை பார்வையினால் நமக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கின்றார் அவருடைய மந்திரத்தை சொல்லக்கூடிய அந்த வாய்ப்பை நமக்கு நல்கி இருக்கின்றார் ஐரோவன் அப்போ அதை நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் அதன் வாயிலாக நாம் அறிந்து வைத்திருக்க வேண்டும் எல்லாம் சிவமே எல்லா உயிரும் சிவமே எல்லா பொருளும் சிவமே யார்களே திருவாசகம் என்னும் தேன் இப்பொழுது மின்னணு வடிவில் வந்துட்டு நம்ம சிவபித்தன் டாட் காம் அப்படிங்கிற இணையதளத்தில் வந்துட்டு பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது நேரம் கிடைக்கும் பொழுது கட்டாயமாக படியுங்கள் பெரும்பாலும் சிவனை வழிபடுதல் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான் அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை அவ்வளவு சாதாரண விஷயமா சிவனை வழிபடுறது அப்படின்னா அதுதான் கிடையாது எல்லாத்துக்குமே அந்த வாய்ப்பு கிடைத்தாலும் அனைவருமே அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வதில்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய உண்மை சிவன் என்று யா சிவன் அப்படிங்கிறவர் யாரென்றே தெரியாத சூழ்நிலையில் இந்த உடம்பில் கலந்து இந்த உயிரில் கலந்து நானாக இருந்து என்னை செயல்படுத்தி என்னை ஒரு நெறிப்படுத்தி இன்னும் எனக்குள் ஒரு பக்குவத்தை ஏற்படுத்தி இந்த உடலை இடமாக கொண்டு நான் கொண்ட வினைகளை அழிப்பதற்காக செயல்பட்டு என்னை ஆட்கொண்டிருக்கின்றார் அப்படிங்கும் போது அந்த சிவபக்தி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கணும் இல்லைங்களா அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை அடியார்களே அவர் ஆட்கொண்டு விட்டார் அப்படிங்கும் போது நம்ம உடலை இடமாக கொள்கின்றார் இடமாக கொண்டு நம்முடைய கர்மானு சொல்லக்கூடிய அந்த வினைகளை அவரே அளிக்கின்றார் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம் எந்த இடத்துலையுமே வந்து நான் அப்படிங்கிற அந்த அகங்கார நான் இருக்குல்ல அது வந்துட்டு தலைக்கேறாம பார்த்து கொள்வதும் சிவபெருமானை அதற்கான பக்குவத்தை நல்குகின்றார் அதே சமயத்தில் உண்மையாக நாம் தேடுகின்ற அந்த நான் அப்படிங்கிறது யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னாலும் அதுக்கு சிவபெருமானோட அருள் வேண்டும் அவரோட அந்த கருணை பார்வை வேண்டும் ஏன்னா அவர் நம்மை பக்குவப்படுத்தி விடுகிறார் அப்படிங்கும் போது அதுக்கப்புறமா அந்த நான் அப்படிங்கிற விஷயத்த தேடுதல் ஆரம்பிக்கும் பொழுது கட்டாயமான அதற்கான விடை வந்துட்டு கிடைக்கின்றது அதை தெரிந்து கொண்டவர்கள் வந்துட்டு ஞானிகள் ஆகின்றார்கள் அப்படிங்கறதுல எந்த மாற்று கருத்துமே இல்ல சிவனோட அருளை பெற்றவர்கள் ஆகிறார்கள் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நம்ம தெளிவா தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு ஒரு சாதாரண மனிதனுக்கும் சிவனால் ஆட்கொள்ளப்பட்டவருக்குமான வித்தியாசம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா பல ஆயிரம் கோடி ரூபாயை கொண்டு போய் சிவனால் ஆட்கொள்ளப்பட்டவரிடம் கொடுத்தால் கூட அதை வெற்று காகிதமாகவே பார்ப்பார்கள் ஒரு ஆயிரம் ரூபாய் நோட்டை கொண்டு போய் சாதாரண ஒரு மனிதண்டன் நீட்டினோம்னா இது உங்களுக்கு தான் கேட்டால் ஆமான்னு வாங்கி வைத்து கொள்ளக்கூடிய தன்மை இருக்கும் அதை வந்து பெரிய மதிப்புமிக்க பொருளாக பார்ப்பார் இது மட்டும் இல்லை எப்போவுமே வந்துட்டு புகழ் அப்படிங்கிறதுக்கோ செல்வம் அப்படிங்கிறதுக்கோ இந்த மண்ணுலக வாழ்க்கை அப்படிங்கிறதுக்கோ இல்லை எனக்கு சொர்க்கம் சொர்க்கம் கிடைக்கும் அந்த விண்ணுலக வாழ்க்கை அப்படிங்கிறது மிகவும் சிறந்தது அப்படின்னோ அல்லது திரும்ப திரும்ப பிறக்கணும் அப்படின்னோ அல்லது திரும்ப இந்த பிறப்பு சுழற்சி இறப்பு சுழற்சிக்குள்ள மாட்டிக்கிட்டு நான் கஷ்டப்படணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் இப்போ நம்ம சொன்ன எதுவுமே வந்துட்டு இருக்காது ஒருவேளை நம்ம சிவனால் ஆட்கொள்ளப்பட்டு விட்டால் அவ்வளவு அரும்பெரும் சக்தி அவரால் ஆட்கொள்ளப்பட்டு விட்டார் அவரை பாட வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும் அவரை தேட வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும் அவரையே சரணடைய வேண்டும் என்ற எண்ணம் இருக்குமே தவிர கோடி கோடியாக சேர்க்க வேண்டும் என்ற எண்ணமோ உலகத்தில் நான் தான் பெற்றவனாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த எண்ணமோ நான் தான் அனைவருக்கும் மேலானவன் அப்படிங்கிற எண்ணமோ அதே போல் இந்த வாழ்க்கை எப்படிங்கிறது ரொம்பவே ஆனந்தமானது நான் இங்கேயே இருக்க வேண்டும் என்ற எண்ணம் எதுவுமே வந்துட்டு இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டவர்களுக்கு இருக்காது அப்பதான் எல்லாம் அப்படிங்கிறத உணர வச்சிருவார் மெய்ப்பொருள் அல்லவா இப்ப நிழல் நிஜம் ரெண்டும் ஒரே மாதிரியாதான் சில நேரத்துல இருக்கும் நிழல் தான் உண்மையின பிடிச்சிக்கிட்டவங்களுக்கு வேற வழியே இல்லை அவ்வளோதான் அவங்க காலம் கழிந்து விடுகிறது ஆனா நிஜம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும்ல இல்ல மெய்ப்பொருள் அப்படின்னு அந்த மெய்ப்பொருளோட காலடியில் இருந்தா போதாதான் இறைவனின் காலடி இடத்தில் ஒரு துகளாக இருந்து விட்டால் போதும் அப்படிங்கிற அந்த ஆசை தானே எல்லாத்துக்குள்ளையுமே நமக்குள்ளையுமே அதுதானே இருக்கு ஓங்கி இருக்கும் இல்லையா